Well done Gopi. Come on Ram. Sorry my son. Fool, என் முகத்துல முழிக்காதே. காயம் ஆறிடுச்சு. நாளையில இருந்து நீ துப்பாக்கி சுட வரலாம்.
அண்ணே,
இவன் தோசை சுடத்தான் லாயக்.
ஏன் நான் வருத்தப்படுறேன்?
அப்பா தான் என்ன துப்பாக்கி சுட லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
கவலைப்படாத, நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்தா, Come on shoot.
எனக்கு பயமா இருக்குடா.
சிச்சி, தைரியமா சுடுறா. பயப்படாத, நான் இருக்கேன், வா. அண்ணே நீ போ, உன்னை தனியா கவலைப்படாத, நீ போ போ. செத்துட்டானே.
துப்பாக்கி சுடுறதுல இவன் பெரிய கில்லாடி. நம்ம தொழிலுக்கு உபயோகமா இருக்குமேன்னு அவனை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
பையன் நம்மளை காட்டி கொடுத்துட்டான்னா?
அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நம்மளை காட்டி கொடுக்க நினைச்சானே சுருளிமலை, அவனை கொன்னு பணத்தை புதருக்கு பின்னால போட்டு வச்சிருக்கேன். அவனை கொன்னது தான் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓ, ஏய், எங்க கூட இங்க இருக்கிறியா இல்ல எங்க ஆளை கொண்டதுக்கா ஜெயிலுக்கு போறியா?
நான் இங்கேயே இருக்கேன், என்ன ஜெயிலுக்கு அனுப்பாதீங்க.
<laughs> சபாஷ், பொழைச்சுக்குவேடா.
மம்மி,
பாபு, இந்தா.
இந்த கையில இன்னொன்னு.
இன்னொன்னு எங்க வைக்கிறது? உன் தலையில தான் வைக்கணும். என்னங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணு இல்லை லட்சுமி,
எனக்கு தெரியும், உங்க தம்பி பத்தி தானே நினைச்சுக்கிட்டீங்க.
அன்னைக்கு நான் அவனை துப்பாக்கியால சுட்டது ஆறி தழும்பாயிருக்கும். ஆனா அந்த நிகழ்ச்சி என் மனசுல ஆறாத காயமா இன்னும் இருக்கு.
இத பத்தி நீங்க அடிக்கடி சொல்லிருக்கீங்க.
நான் செய்த குற்றத்துக்கு அவன் பழிய சுமந்துக்கிட்டான். குற்றவாளி தலை நிமிர்ந்து நடக்கிற நிரபராதி தலைமறைவா இருக்கிறான்.
அது நீங்க தெரிஞ்சு செய்த தப்பு இல்லையே.
அப்படி நினைச்சுதான் மனசை தேத்திக்கிறேன். லட்சுமி, நான் சாகிறதுக்குள்ள ஒரு நாள் அவனை சந்திச்சே ஆகணும். அதனாலதான் அவன் வயசுல யாரை பார்த்தாலும் தோளை தொட்டு பார்க்கிறேன். அந்த தழும்பு தட்டுப்படாதான்னு.
கடவுள் நிச்சயமா அவரை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாரு. கவலையே படாதீங்க.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு லட்சுமி. சரி, கமிஷன் ஆபீஸ்ல கான்பரன்ஸ் இருக்கு, புறப்படுறேன். பாபு
டாடா பாய். அப்பா யார பத்திமா பேசிட்டு போறாரு?
உன் சித்தப்பாவை பத்தி.
சித்தப்பாவா?
ஆமாடா, அவரு சின்ன வயசுலயே காணாம போயிட்டாரு. அவரை பத்தி தான் உங்க அப்பா கவலைப்பட்டுட்டு இருக்காரு.
சித்தப்பா பேர் என்னம்மா?
கோபிநாத். அவன் மூளை கம்ப்யூட்டரே மிஞ்சிடும். இருட்டுல கூட அவனுக்கு கண்ணு தெரியும். எறும்புற சத்தம் கூட அவனுக்கு கேட்கும். <laughs> பயங்கரமான புத்திசாலி, ஆனா பக்கா கிரிமினல். தண்டனை முடிஞ்சு அவன் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுறான். அவனை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காகத்தான் சிஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற உங்களை எல்லாம் இங்க வரவழைச்சிருக்கிறேன். மிஸ்டர் சேகர், அவனை நிழல் மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.
கோபி வா, கையெழுத்த போடு.
என்ன சார் இது, எனக்கு புதுசா பேனா கொடுக்குறீங்க? நான் மறந்துட்டீங்களா?
Wish you best of luck.
Thank you sir. பின்னாலே பாருங்க சார். என்ன சார் பின்னாடி ஒரு ஒட்டடியா இருக்கு? கிளீன் பண்ணி வைங்க சார், அரசாங்க சொத்து.
Alright Gopi, நான் கவனிச்சுக்கிறேன்.
கவனிங்க, நான் வரேன்.
நீ போயிட்டு வா.
அண்ணா தீப்பெட்டி அண்ணா, தீப்பெட்டி அண்ணா. டாசுக்கு அடிப்பா.
மிஸ்டர், மீட்டர் துட்டு.
நீங்க போலீஸ் ஆபீசர்னு எனக்கு தெரியும். மீட்டர் துட்டு நான் சொன்னேன்னு சொல்லி உங்க டிபார்ட்மெண்ட்லயே கேளுங்க, கொடுப்பாங்க.
அட பாவி.
Mister, mister,
What permit?
what Permit தானே கொடுக்க முடியாதா?
கொடுக்க மாட்டேன்.
செத்தாலும் கொடுக்க மாட்டீங்களா?
செத்தாலும் கொடுக்க மாட்டேன்.
புது ஆளா? நம்ம பத்தி உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. இதுக்கு ரிவால்வர்னு பேரு, டம்மியில ஒரிஜினல் தான். இந்த ட்ரிகரை அமுத்துனா உயிர் அம்போன்னு மேலே போயிடும். வேட்டு கொடுக்கலன்னா வேட்டு கிளம்பும். எப்படி வசதி? தேரி விளையாடுறேன். Matches please. Thank you. Good evening.
Hi. என்ன ஆனா அந்த சிஐடி
கை கொடுத்தாச்சு.
திட்டத்தை சொல்லட்டுமா?
இப்போதான் வெளியே வந்திருக்கேன், அதுக்குள்ள திட்டமா?
அதுக்குள்ள கோழி ஆயிட்டியா?
கோழையா? நானா? இவ்வளவு நாள் உள்ள இருந்தே வெறுத்து போச்சு. விஷயத்தை சொல்லுங்க.
இதுதான் ராஜா பேங்க் இருக்கிற இடத்துடைய பிளான். இந்த பேங்க் நாம கொள்ளையடிச்சிட்டோம்னா நாம எல்லாருமே ராஜாக்கள் தான். இதுக்குள்ள போறதுக்கு ஒரே வழி இந்த பாதாள சாக்கடை தான்.
எதிர்த்தாப்புல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. 24 மணி நேரம் அங்க காவல் இருப்பாங்க. அவங்க கண்ணில் மண்ணை தூவுறதுல தான் உன் சாமர்த்தியம் இருக்கு.
நாளைக்கு பேங்க் விடுமுறை, ஞாயிற்றுக்கிழமை. நாளைக்கே இந்த காரியத்தை நாம முடிச்சாகணும்.
டான்ஸ்.
இப்போ வாயில்லா ஜீவன்கள் ராமு ரங்கனும் செய்ய போறத பாருங்க.
யார் நீ?
பல்லாண்டு இந்த பேட்டையும் கோட்டை வெடிவாங்க படத்தை.
ஏய்
ஏய், பணத்தை கொடுற. என்னடா பல்லாண்டு நல்லா இருக்கேடா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த புடி போட. ரத்தி மாதிரி இருக்கே. எங்க தங்க இருக்க?
சந்தப்பேட்டை இல்ல.
வசதியான இடம் தான். ராத்திரிக்கு வர்ற.
சரி, நான் செய்யறேன்.
அப்பா,
ஆனா ஒண்ணு, நீ குடுக்கிற பணத்துக்காக நான் இதை ஒத்துக்கல.
சாரை பார்த்து ஒத்துக்கிட்டியா?
ஒரு வகையில அதுவும் உண்மைதான்.
ஒரு வகையில என்ன?
காலையில உன்னை பார்த்ததும் நான் நினைச்சேன், அந்த நாகப்பன் அடக்கிற சரியான ஆளு நீதானே.
யார் அந்த நாகப்பா?
எங்க ஊர் ஆட்டி படைக்கிற ஒரு நாகப்பாம்பு. அவனுடைய கொடுமைகளை உன்னால் அடக்க முடியும்னு நினைச்சுதான் நான் இதுக்கு சம்மதிச்சேன்.
அவ்வளவுதானே? இந்த மாதிரி பாம்புங்களை நிறைய பார்த்திருக்கேன். அவனை எனக்கு ஒரு வாட்டி காமி. அவன் எவ்வளவு பெரிய கில்லாடி இருந்தாலும் ஒரு கை பார்த்துக்கிறேன். என்ன?
ஆமா, நீ எந்த பேங்க் சொல்ற? அங்க நான் என்ன செய்யணும்
சொல்றேன்? ராஜா பேங்க் இருக்குல்ல, ராஜா பேங்க், அதுக்கு முன்னாலே நீ வழக்கம் போல தின்தக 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 ஆடிக்கிட்டே இரு. அங்க ஒரு சிகப்பு கார் வரும். ரெண்டு பேர் தொப்பி வச்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்க என் தோஸ்துக்கு. அவங்க ஆடுன்னா ஆடு, ஓடுன்னா ஓடு.
அவ்வளவுதானா?
இருக்கு இருக்கு, அவசரப்படாத கேளு. இந்த பெட்டி இருக்குல்ல, இந்த பெட்டி ரொம்ப முக்கியம். இதுக்குள்ள நான் உட்காந்துருப்பேன். அதுக்கப்புறம் என்ன செய்யணுமோ நான் சொல்றேன்.